விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் உச்சமடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது? இது பதினஞ்சாம் தேதிக்கு மேல, ஜனவரிக்கு மேல செவ்வாய் ரொம்ப நாட்கள் கழிஞ்சு இந்த விருச்சிக ராசியோடைய ராசிநாதன் உச்சமடைகிறாரு. இந்த ராசி சந்திச்ச சூழ்நிலைகள் என்ன, இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன, நிச்சயமாக பார்க்கலாம். விருச்சிக ராசி எட்டாம் ராசி, காலபுருஷனுக்கு எட்டு. ரொம்ப ரகசியங்கள் அதிகமுடைய ராசின்னு வெளியே சொல்றாங்க. ஆனா விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் பத்து நிமிஷம் பேசுனீங்கன்னா சட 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 சடன்னு எல்லாத்தையும் உளறிடுவாங்க. இந்த விஷயங்கள் சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு இவங்களுக்கு தெரியவே தெரியாது. எல்லாரையுமே ஒரே மாதிரி எமோஷ்னல் அப்படிங்கிற கிரகம் நீசமாயிட்டா என்னங்க, திடீர் அழுக, திடீர் சண்டை, திடீர்னு மனசு விட்டு பேசுறது, திடீர்னு ஃப்ரெண்ட்லி ஆயிடுது, இது எல்லாமுமே யதார்த்த தன்மை அதிகமுடைய ராசி. ஆனா வெளியே இவங்களுக்கு என்ன பேரு? செல்ஃபிஷ், கோபக்காரங்க, அவசரக்காரன், எல்லாத்தையும் படபடன்னு பண்ணிடுவாங்க. ஐயோ விருச்சிக ராசி பொண்ணா எனக்கு ஆகாதப்பா அப்படிங்கிற மாதிரி நண்டு மாதிரி சீருவாங்க, கொட்டிடுவாங்க. இந்த மாதிரி வார்த்தைகள் தான் இருக்கும். குற்றம் குறை இந்த ராசியை சொல்லாத ஆட்களே இல்லை. ஆனால் நல்லது ஏராளமாக இருக்குது, யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. தான் கஷ்டப்பட்டாலும் சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் தன்னோடைய சொந்த பந்த உறவுகளை கடைசி வரையும் ரொம்பவே காப்பாற்றி போராடக்கூடிய ராசி யாருங்க? மற்றவங்க எல்லாருமே ஓடிடுவாங்க. ஆனால் விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் கடைசி வரையும் நிற்பாங்க. ஒருத்தர் என்னை வேணும், ரொம்ப வருஷத்துக்கு என் கூட உயர்வாக இருக்கணும், தாழ்வாக இருக்கணும், எனக்கு உயர்வு வந்தாலும் சரி தாழ்வு வந்தாலும் சரி என் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒருத்தர் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக விருச்சிக ராசி பர்சனை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இவங்ககிட்ட ஹெல்ப் நீங்கள் சீக்கிரம் வாங்கிடலாம். உங்ககிட்ட இருக்க குற்றம் குறைய கரெக்டாக சொல்லுவாங்க. இதெல்லாம் நீ பண்ணலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது, உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையா. விருச்சிக ராசி பொறுத்தவரை யதார்த்தத்தை அப்படியே வெளிப்படி பேசுவாங்க. இந்த பேசுறதுனாலே நிறையா பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் இவங்க பயப்பட மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க. டக்கு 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 டக்குன்னு மனசுல இருக்கிறத பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையுமே குற்றம் குறை பெர்ஃபெக்ஷன் பார்த்து இவங்களை மற்றவங்க பேசுறது ரொம்ப அதிகமாகவே இருக்கு. குணத்திற்கு தகுந்த மரியாதை அப்படிங்கிறது கிடைச்சுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதனாலதான் எட்டாவது ராசியா பிறந்திருக்காங்க. எவ்வளவோ ச பண்ணுங்க நீங்க, யாருமே உங்களை மதிக்க பத்து பைசாக்கு மதிப்பாங்களா மதிக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு பொருளாதாரத்துல தலை சிறந்த ஒரு யோகம் இருந்தாலும் அந்த அந்த யோகத்துல அடுத்தவங்களுக்கு கொடுத்து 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 வாழ்ந்த ராசி இன்னைக்கு பொருளாதாரத்துல பெரிய பிரச்சனைகள். இன்னைக்கு எல்லாம் கோவப்படாம அமைதியா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கீங்க. இன்னைக்கு பாருங்க, இதுக்கு மேல ஒரு வாழ்க்கையில ஒரு கஷ்டமான காலங்கள் வந்துதா அப்படின்னா இல்லவே இல்லை. இன்னைக்கெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ ஒரு பயம், குழந்தை நம்மளை விட்டு போயிருமோ, மரியாதை நம்மளை விட்டு போயிருமோ, ஏதாவது பேசி ஏடா கூடமாயிட்டா என்ன பண்றது, இப்ப நம்ம என்ன அடுத்த முடிவு எடுக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனைகள் இன்னைக்கு விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் அதிகமாக இருக்கு. நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்லியிருந்தோம், அவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து நம்ம கிட்ட பார்த்துட்டு இருக்காரு. இந்த டைம்ல இந்த இந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோம்.
ஸோ திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஓரளவுக்கு கொண்டு போயிட்டு தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னார். இப்போ ஃபோன் பண்ணி ஒரே வீட்டில் இருக்கிறோம், எங்கிட்ட பேசி பல மாதம் ஆச்சுங்க மேடம், இப்போ வந்து சேர்ந்துருவாங்களா வாழுவாங்களான்னு எனக்கு தெரியல. டெய்லி நீங்கள் எங்கிட்ட தயவுசெய்து பத்து நிமிஷம் பேசுறீங்க, எனக்கு ஒரு மன ஆறுதலாவது இருக்குது, ஒரு ஹோப்போடையாவது நான் இருப்பேன், திருப்பி எல்லாமே பழையபடி சரியாயிரும். நான் குறிப்பிட்ட காலம் சொல்லியிருந்தோம், அந்த காலத்தில் எந்த பிரச்சனைகளும் வராது, மறுபடியும் இழந்த மறுபடியும் பிரச்சனைகள் திரும்பி வரக்கூடிய காலமாக இருக்குன்னு மறுபடியும் அவர்கிட்ட நாலு மாதம் கழிச்சு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எக்ஸாக்டாக அந்த நாலு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அஞ்சாவது மாதம் திருப்பி போன பிரச்சனைகள் திரும்பி அவருக்கு வந்துருச்சு. இதெல்லாமே எட்டில் இருக்குது. அப்போ என்ன விஷயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் திருப்பி திருப்பி, இதெல்லாமே நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு, கவனமாக இருங்க, நல்ல வெற்றி நல்ல வெற்றின்னு ஓடாதீங்க, திருமண வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு போராடுங்க. இப்போ பாருங்க, அவருக்கு அந்த தசையும் புத்தியும் முடிஞ்சு அந்தரம் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு திருமண வாழ்க்கையில் அவர் ஹாப்பியாக இருக்கார். ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு கடந்துட்டேன், இது பல செலவை அந்த சேம் டே அது முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள்லேருந்து அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆயிடுச்சு. அப்போ ஒரு விஷயம் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் நூறு சதவீதம் ஒரு சொல்யூஷனை காத்துட்ருக்கு. எதெல்லாம் நம்ம பண்ணலாம், எதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, எந்த காலமெல்லாம் நமக்கு பிரச்சனைகள் வரக்கு காத்துட்ருக்கு, எதெல்லாம் நமக்கு சந்தோஷமான காலங்கள், எந்த நேரத்தில் நமக்கு வந்து பொருளாதாரம் சார்ந்து ஓடலாம், எந்த சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிஸ்னஸ் பண்ணலாமா, எது வழியாக பண்ணலாம், எதனால நமக்கு பணம் பொருளாதாரம் வரும், எதெல்லாம் நோக்கி ஓடலாம், எதெல்லாம் நோக்கி ஓடக்கூடாது, எதெல்லாம் நமக்கு கஷ்டமான காலங்கள், இது எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஸோ அந்த நேரத்தில் அவர் கோவப்பட்டு திருமண வாழ்க்கையில வந்திருந்தாருன்னா நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காத்துட்டு இருந்தது. ஆனால் அவர் அமைதியாக இருக்கவும் அந்த பிரச்சனைகள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஏற்கனவே இதை நம்ம சொல்லி வச்சிருந்தோம், இந்த டைமில் ப்ராப்ளம் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கிற அவர் எக்ஸாக்டாக அந்த நேரத்தில் அப்படியே அமைதியாகி கப்சிப்புன்னு ஆகி அந்த கஷ்டமான காலத்தை அமைதியாக கடந்துட்டார். ஆனால் கஷ்டம் வந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் வந்துச்சு. அதை அவர் எப்படி கடந்தார் அதுதான் இங்கே மேட்டர். அப்போ astrology யை பொறுத்தவரையும் ஒரு ஜாதகத்தை பொறுத்தவரையும் இதெல்லாம் நமக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் சைன் இருக்கும்போது அதை சார்ந்து நம்ம இருந்தோம்னா நிச்சயமாக எவ்வளோ பெரிய பிரச்சனையும் கடவுளோட சப்போர்ட்டோட அனுகிரகத்தோட நம்ம எவ்வளோ கஷ்டமான காலத்தையும் கடந்துடலாம். ஸோ அவருக்கு இன்னைக்கு வந்து ஃபேமிலி லைஃபும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இன்னைக்கு நல்ல ஒரு பொருளாதார உயர்வான வாழ்க்கை. நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு இப்படி ஒரு யோகம் வர்றதுக்கு காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச ஒரு சுமூகமானோடனே அவர் மனைவி சார்ந்து அவருக்கு பெரிய ஒரு யோகம் வந்துச்சு. இத்தனை நாளாக சொத்து பிரிக்காமல் கொடுக்காம இருந்தவங்க அந்த நேரத்தில் பிரித்து கொடுத்துட்டாங்க. அப்போ கொடுத்தோடனே மனைவி சார்ந்து மனைவியும் பணக்காரனாங்க, இவரும் பணக்காரங்க. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த தொழிலுக்கு பெயர் வைக்கலாம், என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு நம்ம கிட்ட கேட்கறதுக்கு வராங்க. ஸோ பொதுவாகவே ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ டஃப்பான டைமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமான டைமாக இருந்தாலும் சரி, பிறந்த கால ஜாதகம் நிச்சயமாக இண்டிகேட் பண்ணும். இதுக்கு முன்னாடி நடந்தது என்னதை விட பின்னாடி நடக்க போகிறது என்ன அப்படிங்கிற சொல்றதுக்கு தான் astrology அப்படிங்கிறது. அப்போ இனி வரக்கூடிய காலங்களும் நல்லா இருக்கும், தைரியமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ ஒரு விஷயங்கள் வந்து பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் ஒரு நூறு சதவீதம் சொல்யூஷன் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் சொல்லும்.
இப்போ நம்ம பாஸ் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் கோச்சப்படம் ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் தான் பார்த்து பேசுகிறோம். மொத்தம் உங்களோட பிறந்த கால ஜாதகத்தில் என்ன கிரகம் பலவீனம், பலம், இது நவாம்சத்தோட நிலைமை, இதெல்லாமே பற்றி நமக்கு தெரியாது. ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் ஒரு நூறு சதவீதம் ரிசல்ட் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் செவ்வாய் பலம் பெறது ரொம்பவே அவசரம், அவசியம். பலம் பெற்று ராசியை பார்க்கணுங்க. அப்படி ராசியை பார்க்காத நபர்கள்லாம் இன்னைக்கு அலமோதுறாங்க. எனக்கு வாய்ப்பு வந்துச்சு, அதை என்னால் பயன்படுத்த முடியல, கிட்டத்தட்ட பத்து இன்டர்வியூ இருபது இன்டர்வியூ வரை போகிறேன், என்னால் ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சின்ன விஷயத்தினால நான் போயிட்டு திரும்பி வந்துடுறேன் அப்படிங்கிறதுக்குலாம் ராசியாதிபதி பலம் இல்லாதது தான் தன்மை காரணம். அப்புறம் ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா என் என் மேலே மற்றவங்களுக்கு வந்து ஒரு ஈடுபாடு இல்லை, நான் பேசுறத மற்றவங்க வந்து யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது இங்கே ராசியாதிபதி நீசமாக இருக்கிறாரு அல்லது பலவீனமாக இருக்கிறாருன்னு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இனி வரக்கூடிய காலங்களில் இந்த யோகம், இந்த ராசிநாதன் மூணாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய யோகம் தலை சிறந்த ஒரு யோகமாக இருக்க போகுது. கிட்டத்தட்ட வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே தான் அந்த உச்ச பலன்கள் ஒர்க் ஆகும். உச்ச வீட்டுக்கு கிரகங்கள் வரும். பார்வை அப்படிங்கிறது கம்மி பர்சன்டேஜ் தான். கிரகம் அங்கே இருந்தாலும் தன்னுடைய சாரத்துல இருந்தாலும் சாரநாதன் நல்லா பலமா இருந்தாலும் ஒரு யோகத்தை கொடுக்கறது காத்துட்டு இருக்கு. இன்னைக்கு விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் பெரிய பிரச்சனை காதல் பிரச்சனை, ரெண்டாவது பிரச்சனை திருமண வாழ்க்கை பிரச்சனை, மூணாவது பிரச்சனை தொழில் சார்ந்த பிரச்சனை. எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பணம் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளதான் இருக்கும். மற்றபடி வேற எதுவும் இருக்காது. காக்க வேண்டிய தெய்வமான குரு இன்னைக்கு போய் அஷ்டமத்துல இருந்தது, ராசிநாதன் பலவீனமானது, சுக்கிரனும் தனக்கு அஸ்தங்கத்துல கடுமையான சூரியனோட அஸ்தங்கத்தை இப்ப நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பதினேழு டிகிரி, சூரியன் பதினேழு டிகிரி. என்ன இருந்தாலும் சரி, இது சும்மா இருக்க பூட்டிக்கக்கூடிய கதாவத்தை எத்தனை நாள் தட்டுறது, அந்த மாதிரி தான். ஹோப்பு கொடுத்துருப்பீங்க திருமணம் அப்படின்னு, அந்த ஹோப்பை நிறைவேற்ற முடியாது. நிறைய வரன்கள் பார்க்குறோம். எங்களை ஏதாவது ஒரு சூழ்நிலை சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு நடக்குமா நாளைக்கு நடக்குமா, ஒவ்வொரு பொண்ணையும் நாங்கள் போய் பார்த்துட்டு வரும்போதெல்லாம் எங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துராதா நடந்துராதா, நமக்குன்னு ஒரு மாற்றம் வராதான் நான் ஏங்கிட்டு இருக்கிறோம். இருந்தும் எங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு கீழே கல்யாணம் பண்ணுறதுக்கு நாங்கள் சூழ்நிலைக்கு தயாராகிட்டோம். இருந்தாலும் ஏதோ ஒரு சூழ்நிலைகள் எங்களை தடுக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க திருமண வாழ்க்கையில. பார்த்தீங்கன்னா எந்த எதுவுமே ஒன்றும் குறையில்லை, இருந்தாலுமே என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பல வருடங்களாக பார்த்து, அதே போல் ரொம்ப வருஷமாக எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இந்த வருஷம் இதை அடிச்சுட்டா எனக்கு போதும், வாழ்க்கையில பெரிய சக்ஸஸ்ஸு, என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியல. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் குரு அப்படிங்கிற கிரகம் கெட்டு போய் சனீஸ்வர பகவான்லாம் புத்திஸ்தானத்துல உட்கார்ந்தாருன்னா வேற எதுவுமே தேவையில்லை. இந்த இருக்கிறதவே ஞாபகப்படுத்திட்டே இருப்பார். ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் தான் இருக்கும் தவிர அதுக்கு உண்டான எஃபர்ட்ஸ் போட முடியவே முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம். இதுக்கு முன்னாடி போட்ட எஃபர்ட்ஸுக்கும் இப்போத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது அப்படிங்கிறது. நிறைய கான்சன்ட்ரேஷன்லாம் போயிடுச்சுங்க இன்னைக்கு விருச்சிகத்தை பொறுத்தவரையும். ஒரு விஷயம் சொன்னாவே அதை போகிற வழியிலே மறந்துட்டு போயிடுறீங்க. இன்னைக்கு எந்த விஷயமா போகிறீங்களோ அந்த விஷயத்த மறந்துட்டு தான் வேற பக்கம் போகிறீங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பிளானட்டரி பொசிஷன் ரொம்ப வீக்காக இருக்கும். அதுவுமே சிம்மத்தில் சனீஸ்வரர் பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் almost nineteen seventy eight seventy nine இந்த ஸ்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனி மேலே கேது இருக்கும். நம்ம வேலை தானே இது, லாங் டைம் நீடிக்குமா அப்படின்னு வேலை சார்ந்த பெரிய பயத்தை ஏற்படுத்தி, எத்தனை நாள் தான் இந்த வேலைக்கு போகிறது, இதெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்குமாங்கிற திடீர் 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 பயங்கள்லாம் வரும். சந்திரன் சனி சாரத்தில் போகும்போதெல்லாம் இந்த எண்ணங்கள் வராமல் இருக்கும். பாருங்க, செவ்வாய் எட்டாம் பார்வையாக சனியை பார்ப்பார். இந்த நேரம் எல்லாம் வாழ்க்கையில கொடுமையான காலங்கள் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இனி வரக்கூடிய காலங்கள் இந்த செவ்வாயோடைய உச்சமா இருக்கிறனால தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், செயல்திறன், வேகம், விவேகம் இன்னுமே நம்ம சொல்லிட்டே போகலாம். ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கவே முடியலன்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு வர பிரசாத காலமாக இருக்கும். ஸோ தொழில் சார்ந்து வேலை சார்ந்து பத்து இன்டர்வியூ பன்னெண்டு இன்டர்வியூ வரை போயிட்டு என்னால் ஜெயிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு அது நிச்சயமாக கிராக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கு. அதே போல அரசியல் பின்புலகம், அரசாங்க சம்பந்தப்பட்ட பின்புலகம் இருக்கிறேன், நான் அது சார்ந்த எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிற ஒரு முயற்சி, நான் வந்து ஃபோர்ஸ் ஒரு விஷயத்த ஆரம்பிக்கும் போது ரொம்ப தெளிவாக பண்ணுறேன், நான் வந்து ஜிம் ரிலேட்டடில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்ப எஃபர்ட்ஸ் போடுறேன், இந்த மாதிரி தற்காப்பு கலை சம்மந்தப்பட்டது, பாதுகாப்பு துறை சார்ந்து சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்லாம் தொலாவிட்டு இருக்கேன், அதை சார்ந்து நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன், இந்த மாதிரி தற்காப்பு கலை சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலை சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்க காத்துட்டு இருக்கு. இந்த செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய பலன்கள், குருவோடைய பார்வை, குருவும் செவ்வாயும் ஆறு எட்டா இருந்தாலும் இந்த நேரத்துல ஒரு தலை சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு மறந்துடக்கூடாது. அதனால இது வந்து நிச்சயமாக கிட்டத்தட்ட இந்த குரு செவ்வாயோடைய காம்பினேஷனும் செயல்படுறதுனால இது தலை சிறந்த ஒரு யோகமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பாதிப்புகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்படியாக சால்வ் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நம்ம முன்ன சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் நிர்மாணிக்குது. தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் நூறு சதவீதம் பிரதிபலிக்கும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.